என்னதான் முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருந்தாலும் பழனிவேலோட தன்மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக இந்த சுகன்யாவே வந்துட்டு பழனிவேல் கூட சேர்ந்து இந்த முத்துவேல் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு முடிவெடுத்தது ரொம்பவே சரின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுல பழனிவேல் வந்துட்டு கல்யாணம் முடிச்சதுல இருந்தே ரொம்பவே சோகமாவும் டென்ஷனாவுமே இருக்காரு. பழனிவேலா போய் சுகன்யாட்ட பேசுற மாதிரி தெரியல. இதனால சுகன்யாவே வந்துட்டு பழனிவேல் கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, கல்யாணம் முடிச்சதுல இருந்தே ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கீங்க, ரொம்பவே கோவமா இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா, என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, கண்ணு மூடி திறக்கிறக்குள்ளாட்டியும் என்னென்னமோ நடந்து முடிச்சிருச்சு. நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கனவெல்லாம் கண்டு வச்சிருந்தேன். ஆனா கடைசி நிமிஷத்துல எல்லாமே மாறிடுச்சு. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியல. நான் இன்னும் அந்த அதிர்ச்சியை விட்டே வெளியே வரல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி பழனிவேல் வந்து சோகமா பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்குமே வந்துட்டு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் இருந்தேன். உங்களை பத்தி ஏற்கனவே எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை நிறைய ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்திருக்கிறேன், நீங்க ரொம்பவே ஜாலியான டைப்லாம் எனக்கு தெரியும். இருந்துமே வந்துட்டு உங்க அண்ணங்க என்னை ஏற்கனவே பொண்ணு கேட்டிருந்தாங்க. ஆனா ஆரம்பத்துல எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல இன்னைக்கு காலையில தான் வந்துட்டு பழனிவேலை கட்டிக்கிறியான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க பதட்டமா இருந்ததை பார்த்ததும் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்களும் நல்ல கேரக்டர் தாங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால என்னால வேண்டாம்னு சொல்ல முடியல. அதனால தான் நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் அதையே நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காதீங்க, மனசை மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவுமே வந்துட்டு பழனிவேலுக்கு ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட விடாம சக்திவேல் முத்துவேலாம் ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எதுவும் பிசினஸ் ஐடியா எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா சக்திவேலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சுகன்யா வந்து பழனிவேல்ட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பிசினஸ் பத்திலாம் நான் எதுவுமே யோசிக்கல, எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்துட்டு எதுவுமே பேசாம படுக்கிறதுக்கு போயிடுறாரு. முடிஞ்ச அளவுக்கு சுகன்யாவுமே வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பழனிவேலுக்கு அவங்க அக்கா வீடும் அவங்க அக்கா வீட்டாளர் நினப்பு மட்டும் தான் மைண்ட்ல இருக்கு. இந்நேரம் அந்த வீட்டுல இருந்தா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம், நம்ம மாப்பிள்ளைகளோட பேசிக்கிட்டு ஜாலியா இருந்திருப்போம், இப்ப எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சொல்லி பழனிவேல் வந்துட்டு அதே வருத்தத்தோட படுக்கிறாரு. காலையில பழனிவேல் தூங்கி எந்திரிச்சதுமே அவசர அவசரமா அவரை வந்துட்டு மில்ல சுத்தி காமிக்கிறதுக்காக கூப்பிட்டு போயிடுறாங்க. இனிமேல் அந்த கடைக்கு போய் நீ எடுபடி வேலை எல்லாம் பார்க்க தேவை கிடையாது, இந்த மில்லுல தான் நீ வேலை பார்க்க போற, அங்க இருக்கிறவங்கள எல்லாருமே வேலை வாங்குறதா உன்னோட வேலை, சின்ன முதலாளி நீ கௌரவமா நடந்துக்கோ, எப்படி வேலை வாங்குறதுன்னு கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுக்கு விருப்பமே இல்லாட்டினாலும் கட்டாயப்படுத்தி இந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குமார் கூப்பிட்டு பழனிவேலுக்கு மில்லெல்லாம் சுத்தி காட்டு, எல்லார்ட்டையுமே பழனிவேலை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. குமார் வந்துட்டு பழனிவேலை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே சுத்தி காமிக்கலாம்னு சொல்லி போறப்ப கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. ரொம்பவே கோபத்தோட வர பாண்டியனை பார்த்ததுமே பழனிவேலுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. என்னாச்சு மச்சான், ஏன் இவ்வளவு கோவமா வரீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கூட பாண்டியன் வந்துட்டு அந்த உண்மை எதுவுமே பழனிவேலுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, பழனிவேலோட மனசு காயப்படக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சு, ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ அங்கிட்டு போடா பழனி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ இங்க நிக்க வேண்டாம், உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை உள்ள அனுப்பிச்சிட்டு முத்துவேல் சக்திவேல் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடறாரு. பழனிவேல் உங்க கூட பிறந்த தம்பி தானே, கூட பிறந்த தம்பிக்கு துரோகம் பண்ண யாருக்காவது மனசு வருமா, எப்படா அப்படிலாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடறாரு. நாங்க என்ன பண்ணோம், எதுக்கு தேவையில்லாம எங்க இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, அதான் சொல்லிட்டோம்ல அந்த கல்யாணம் நின்னதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது அப்படின்னு, இப்பதுக்கு தேவையில்லாம இங்க வந்து கத்திட்டு இருக்கிறேன்னு சொல்லி முத்துவேலுமே வந்துட்டு தப்பு பண்ணதை மறைச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சொல்றதுக்கு வேற காரணமே தெரியலையா, இப்படி எல்லாம் சொல்லி தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுமா, அவன் உங்க கூட பிறந்த தம்பி தானே, உங்களுக்கு எப்படி வாய் கூசாம அப்படி எல்லாம் சொல்ல தோணுச்சு, நீங்க எல்லாம் மனுஷங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே ஆதங்கத்தோட முத்துவேலி சக்திவேலையும் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
எங்க தம்பிக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும், எது சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிறது எங்களுக்கு தெரியும், அவன் வாழ்க்கையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்னடா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்தை வந்து முத்துவேல் சக்திவேல் சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனோட பசங்க மூணு பேருமே அங்க வந்துடுறாங்க. சண்டை ரொம்பவே பெருசாயிருது. கிட்டத்தட்ட கைகளை பாக்குற மாதிரி போவுமே பழனிவேல் வந்துட்டு எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு வெளியே வந்துடுறாரு. சண்டையை தடுக்கிற பழனிவேல் வந்துட்டு நடந்த உண்மையெல்லாம் அவர் காதால கேட்டதால ரொம்பவே நடுங்கி போயிடுறாரு. மச்சான் சொல்றதெல்லாம் உண்மைதானா, நீங்க அப்படி போய் சொன்னீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. முத்துவேலு சக்திவேலு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம தலையை கீழே போட்டுட்டு அமைதியாவே நின்னுகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் மச்சான் பொய் சொல்ல மாட்டாரு, உங்க வாயால சொல்லுங்க, நீங்க அப்படி சொன்னீங்களா அப்படி சொல்லி பழனிவேல் கேக்குறாரு. எனக்கு வேற வழி தெரியல பழனி, உனக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா இது ஒரு தான் வாய்ப்பா இருந்துச்சு, நாங்க அதை மட்டும் சொல்லாம இருந்தோம்னா கண்டிப்பா உனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க, அப்புறம் ஊர்க்காரங்க முன்னாடி எங்க கௌரவம் என்ன ஆகுறது, அதனாலதான் அப்படி பண்ணோம், அது எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணோம், இப்போ ஒன்னும் கெட்டு போகல, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருந்தனா பாண்டியன் கடையில கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும், இப்ப நாங்க காட்டின பொண்ணை கல்யாணம் பண்ண இப்ப பாரு மில்லுல வந்துட்டு கௌரவமா நின்னுட்டு இருக்கிற, உனக்கு எந்த வாழ்க்கை சிறந்ததோ அதை தான் நாங்க அமைச்சு கொடுத்துருக்கோம், அதுக்காக சின்ன சின்ன பொய் சொல்றதுல தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து செஞ்ச தப்பெல்லாம் மறைக்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லங்கிற மாதிரி பழனிவேலுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்க கூட பிறந்த தம்பின்னு சொல்லிக்கிறக்கே நான் வெக்கப்படுறேன், இனிமேல் தயவு செய்து தம்பிங்கிற முறையில என்கிட்ட வந்து யாரும் பேசுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்துட்டு ரொம்பவே கோவமா முத்துவேலை சக்திவேலையும் திட்டிட்டு அங்க இருக்கிற ஜாமான்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு கோவமா மில்லுல இருந்து கிளம்பி போயிடுறாரு. நடந்தது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப பழனிவேலுக்கு நல்லபடியா கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாவது பழனிவேலுக்கு எந்த ஒரு கொடுமையுமே பண்ணாதீங்க, இனிமேலாவது திருந்த பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல பயங்கரமா திட்டிட்டு பாண்டியனுமே அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பழனிவேல் எங்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை ஃபாலோ பண்ணி போற பாண்டியனோட பசங்க மூணு பேருமே வந்துட்டு எங்க மாமா போறீங்க, எங்களை விட்டுட்டு எங்க போறீங்க, நில்லுங்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. எனக்கு என்ன நினைச்சாலே ரொம்பவே கேவலமா இருக்கு, இப்படிப்பட்ட அன்னைங்களோட சேர்ந்து நானும் பிறந்திருக்கிறேனே, இவங்க எல்லாம் மனுஷங்க தானா, எப்படி கூட பிறந்த தம்பி எப்படி எல்லாம் பேசுறதுக்கு மனசு வரும், இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னவங்க நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன கொலை பண்றது கூட யோசிக்க மாட்டாங்க, இவங்க கூட எல்லாம் அந்த அண்ணியை எப்படிதான் வாழ்றாங்கன்னே தெரியல, கடைசி காலத்துல அம்மாவுமே வந்துட்டு அன்னைகள்ட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு பட போகுது, இவங்க மிரட்டலுக்கு உருட்டலுக்கெல்லாம் பயந்துகிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் என்னடா என்னோட வாழ்க்கையை வாழ முடியாது, இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன், என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்துட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்பி போறாரு. பாண்டியனோட பசங்களும் எவ்வளவோ தூரம் பழனிவேல்ட்ட எடுத்து சொல்லி பாக்குறாங்க. அதுதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல மாமா, இனிமேலாவது பிரச்சனை பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க இருக்கோம், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் அவங்க பண்ண மாட்டாங்க, அமைதியா போங்கன்னு சொல்லிட்டு பழனிவேலுக்கு எவ்வளவோ தூரம் வந்துட்டு ஆதரவா சொல்லி பாக்குறாங்க. ஆனா பழனிவேலுக்கு அவங்க அன்னைங்க மேல பயங்கரமான கோவம் வருது. அதே கோவத்தோட வீட்டுக்குள்ள போற பழனிவேல் வந்துட்டு அவங்க அன்னைங்க ரெண்டு பேரும் எதை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினாங்க, எப்படியெல்லாம் ஏமாத்தி சுகன்யாவை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கிற உண்மையை அவங்க அண்ணிகள்ட்டையும் சுகன்யா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்டதுமே ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காய் போய் நின்னுகிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்சுனா நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். உங்க அண்ணன் என்ன இவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்க, உங்க அண்ணன் சொன்ன பேச்சை கேட்டு அவர் நியாயமா இருப்பாரு நம்பி தான் வந்து இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன், கடைசியில இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. இதே கௌரவத்துக்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அவங்க பேச்சை கேட்டு நீங்களே என்னை கல்யாணம் பண்ணிட்டீங்களே, தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சுகன்யாவுமே வருத்தப்பட்டு இருக்காங்க. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம பழசு எதையுமே மாத்த முடியாது. உனக்கு உண்மையிலேயே என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, உனக்கு உண்மையிலேயே என் கூட வாழணும்னு ஆசை இருந்துச்சுன்னா என் கூட கிளம்பி வா, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, என்னோட ட்ரெஸ்ஸையும் எடுத்து வை, நம்ம பாண்டியன் வீட்டுக்கே போயிடலாம், நான் அந்த மல்லிகை கடையில வேலை பார்த்து கஷ்டப்பட்டாலும் உன்னை காப்பாத்துறேன், என் மேல நம்பிக்கை இருந்தா கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து சுகன்யாவை கூப்பிடுறாரு. சுகன்யாவுமே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம பழனிவேலுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அவங்களுமே கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. மில்லுல இருந்து அவசர அவசரமா கிளம்பி வர முத்துவேலு சக்திவேலும் பழனிவேலு சுகன்யாவும் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு தயாரா இருக்கிறத பார்த்ததுமே ரெண்டு பேருமே போக விடாம தடுக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி வீட்டை விட்டு வெளியே போய் அந்த பாண்டியன் கடையில வேலை பார்த்து கஷ்டப்படுறதுக்காக உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்காக இருக்கு, எல்லாமே உங்களுக்காக தானே இருக்கு, ஒழுங்கா இதை வச்சுட்டு இந்த வீட்டுல கௌரவமா வாழ்றதுக்கு பாருங்க, இதுக்கப்புறம் பாண்டியன் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பழனிவேலி சுகன்யாவையும் ரெண்டு பேருமே நிக்க வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இது எங்களோட வாழ்க்கை பிரச்சனை, எது சரி எது தப்புங்கிறது எங்களுக்கு தெரியும், நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சுகன்யாமே வந்து சக்திவேலை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அன்னைகளை எதிர்த்து பேசுறதுக்கு பழனிவேலுக்கு பயமா இருந்தாலும் சுகன்யா வந்து பழனிவேலுக்கு ஆதரவா ரொம்பவே தைரியமா வந்து அவங்க அன்னையை ரெண்டு பேருமே எதிர்த்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துவேல் சக்திவேல் கண் எதிர்க்கே வந்துட்டு பழனிவேலோட கையை பிடிச்சு சோனியா வந்து கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போயிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற முத்துவேலுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணே வந்துட்டு இன்னைக்கு நமக்கு எதிராக திரும்பிருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாண்டியன் தான். பாண்டியன் மட்டும் மில்லுல வந்து உண்மையை சொல்லாம இருந்திருந்தானா பழனிவேல் வந்து இந்த முடிவை எடுத்திருப்பானா? இந்த பாண்டியன் குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருக்கிற முத்துவேலை இன்னுமே கோவப்படுத்துற மாதிரி சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்காரு. நடந்த வரைக்கும் போதும், ஊர்க்காரங்க கூட பிறந்தவங்க சுத்தி இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே நீங்க அவமானப்பட்டுட்டீங்க. இவ்வளவு தூரம் அவமானப்பட்டுமே நீங்க இப்ப வரைக்குமே திருந்தல. இதையாவது ஒரு கடைசி வாய்ப்பை நினைச்சுக்கிட்டு திருந்துறதுக்கு பாருங்க. இதுக்கு மேலே நீங்க எப்படிதான் அவமானப்பட்டு திருந்த போறீங்கன்னு எனக்கும் தெரியல. இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களை கட்டின பொண்டாட்டிகளும் உங்களை விட்டுட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க தனிமரமா தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்து முத்துவேல் சக்தியில திட்டிடுறாங்க. எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு முத்துவேல் சக்தியில ரொம்பவே அவமானத்தோட நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பழனிவேல் மாதிரி பயப்படாம சோனியா வந்து ரொம்பவே தைரியமா பழனிவேலை கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கே திரும்ப போயிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.